உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், கத்தி கம்பெல்லாம் ரெடியாக நிற்கிறோம். ஒரு வேட்டை போகிறோம். வேட்டைன்னு சொன்னால் காட்டுக்கு போகிறோம்னு நினைச்சிடாதீங்க. பூரான் வெட்ட போகிறோம். இப்போ இந்த பூரான் சீசன் என்றபடியால் வந்து பூரான் வெட்ட போகிறோம். வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to VJ Viddhu Vlogs. இதில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் வந்து போடப்பட்டிருக்கு. விதைகள் வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ அந்த இடத்துல நாங்கள் என்ன பார்த்துப்பட்ட விஷயம் இல்லை. அதில் நாங்கள் வேறு ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். எல்லாருமே வந்து பூரான் வெட்டுறது எல்லாமே போடுவாங்க. நாங்கள் அப்படி போடல. இதில் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்து அந்த மேலே வாங்கி இருக்கும். மேலே வாங்க எடுத்து தருவீங்களே. இந்த இப்படி இடங்கள்ல வந்து கிண்டைகளை வந்து அல்லது வந்து ஒரு விஷயம் வந்து எடுக்க வந்து பாம்புகள் அல்லது பாம்பு குட்டிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து தடி வச்சு அதிலெல்லாம் கிண்டி கிளறி போட்டு தான் ஒரு விஷயம் செய்யாதீங்க, முடிஞ்சிடும். இதில் ஒரு கிழங்கு கிடக்கு. பாப்போம். வருது, வருது, வருது. வாவ், பார்த்தீங்களா? முயற்சிக்கு கிடைச்ச பலன் உண்டு. பார்த்தீங்கன்னா அன்னமுனா இருக்கு. அன்னமுனா வந்து ஒரு இயற்கையான, எங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்து நிறைஞ்ச ஒரு பழம். வந்து திரும்பி சாப்பிட்றதெல்லாம் இருக்குது. பேக்கிங்காக இருக்குது. கிடவுன காட்டுங்க பழத்தை. இந்த நல்லா முத்திட்டுது. ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து பழத்தில் ஒன்று, ரெண்டு, மூன்று பழம் கிடக்கு. என்ன சாப்பிடுறதுனால இந்த அணில் வந்து அது தின்றுடும் எல்லாத்தையுமே. லைட்டாக இந்த கொஞ்சம் இருக்குது பழம். இந்த அணில் வந்து என்ன ஆயிருமாண்டா, பழம் பழம் எல்லாத்தையும் வந்து முத்தைக்கு வந்து தின்றுடும். இந்த முலாம்பழம் அடுத்தது உங்களுடைய இயற்கையான ஒரு உணவு. இதுக்கு இப்படியான பழங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கு.
இங்கே நாலு நாலு எடுத்துட்டு வந்து அஞ்சு நிறையவே இருக்கு. இந்த இதில் ஒன்றாக்கா பழமா இது? ஓகே, பூரா மட்டும் ரெடி ஆகிட்டோம். வெட்டி வந்து நாங்கள் அப்படியே சாப்பிட போகிறதில்ல, ஒவ்வொரு ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்காகத்தான் மெயினாக வந்து ஒரு கொஞ்சம் தான் பிடுங்கி இருக்கிற மிச்சம் இருக்குது. சில முளைக்கலை, முளைச்சதில் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி வந்து செய்ய போகிறோம். சரிதானே? முழுசாக பாருங்க வீடியோ. எங்கள் சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். Welcome to VJ Viddhu vlog. அழுகல் நல்லதும் பெறும், கெட்டதும் பெறும், அழுகலும் பெறும், எல்லாம் பெறும், சேர்த்து விட்ட வேண்டியதா. நல்ல புறானா தெரியல போடகு. சரி, நம்ம அதிர்ஷ்டம் கிழங்கு விழுந்தது. சீத்தை. ம் ஆ வேணாமா? சரியில்லாம இருக்கு.
இது நல்லா.
மக்களுக்கு மாற்றம் இல்லையோ, எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றமாக கிடக்கு. என்ன தம்பி, உங்களுக்கு மாற்றம் மக்களுக்கு? சூப்பர் பூரா அப்படி கிடக்கு. இதுதானே பெனங்கிழங்கு சுட்டாருங்களா?
என்ன?
பெனங்கிழங்கு சுட்டாருங்களா? பெனங்கிழங்கு முடித்து நாங்கள் ஏடாக்கு பெனங்கிழங்கு?
யாருக்கு? எப்படி சாப்பிடுற?
பாயால பாயால சாப்பிடுங்க.
அப்படித்தானே பூரா உடம்பு சாப்பிடுறாரு.
பூரான் பாயால சாப்பிடக்கூடாது. அந்த பூரா வழிமுறை இருக்குது. ஊசி மருந்து இது அப்புறம்.
விஷயம் இல்லை. என்னண்டாலும் உடம்புக்குள்ள தானே போகும். இல்லப்பா, நானும் சாப்பிட்றேன்.
ம், யார் சொன்னது? வீட்டோட போய் நம்மாட்ட பெர்மிஷன் பண்ணி ஓடியாங்க.
ஓ, நான் சாப்பிடாம இருக்கிறேன்.
ஏ
அவட்ட கேட்குறேன்.
பாத்தீங்க, நீங்க எடுத்து இந்த உங்களோட சீத்தை இல்லையா நீங்க? என்ன தம்பி, பிளாச்சி போச்சு பார்த்தீங்களா? பிளாச்சி போச்சு, பிளாச்சி போச்சு. ஏய். என்னண்டு இது நல்ல பூரான் இருக்குமே சொல்றேன், பாப்போம். வாவ், கண் முன்னே அதிசயம், கண் முன்னே அதிசயம் இது.
நீ ஓடி போய் அம்மாட்ட சொல்லுங்க, கொஞ்சம் மிளகு கொஞ்சம் உப்பு, அதாவது வந்து மிளகு இடிச்ச மிளகும் இடிச்ச உப்பும் கொஞ்சம் வேணுமா வந்து மணியா நான் சொல்கிறேன்.
மாட்டோம்.
மிளகு உப்பு தனித்தனி இடிச்சு கொண்டு வாங்க.
அப்புறம்
மிளகு வேணுமே கேமராமேனுக்கு பண்ணாமா? சரி, எப்படி சோடியா வாங்கி விட்டு கிடக்கு ஆக்கலை. ஏ பாப்போமா உங்களோட கெஸ்ட் எப்படி இருக்காண்டா? உண்மையா தம்பி, எப்படி நாங்கள் அந்த ஒரு சில அனுபவத்தின்படியே வந்து சொல்கிறோம், கேளுங்க. ஐயோ சாப்பிடு பாருங்க. காண மாட்டேங்கிறேன் ஐயா. போமா நாங்கள். உப்பும் மிளகும் ஒடிச்சது கேட்க தந்து வெட்டி வச்ச பூரா. எங்கடா இது?
கீழே.
பூரான் என்ன செஞ்சிடணும்னு சொன்னா வச்சுருக்கிறேன். அப்படி ஐயா
இது என்ன அது? டிசைன் போட்டு வச்சுக்கிறீங்களோ?
ம்.
கழுவக்கூடாது பூரான், டேஸ்ட் போயிடும்.
ஓகேங்க, கழுவ வேண்டாமா? நான் கழுவல, டேஸ்ட்டு போயிடுமா?
ஓ, நீ கழுவு. என் சாப்பிட கொடுக்குறீங்களா? ஐயோ, என்ன இப்படி போடுறீங்க? ஆ. இந்த மாதிரியா சாப்பிட போறோம். வேணா கை செஞ்சிட்டீங்க போல.
எது செஞ்சுட்டா?
இப்பவே இரும்புதாண்டா உதுக்கு அப்படி இரும்பும். நாங்க இதை போட்டு மாங்காயம்.
தூரம் நீங்கள் கொஞ்சம்.
வாவ், சூப்பர் மாங்காய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் வேணும்னா இது தேங்காய் அள்ளி
ஐயோ, இது மாங்காய், இது பூரான்.
ஏதோ உண்டு.
ஏதோ ஒன்று இல்லை, பூரான்.
இல்ல, மாங்காய்.
சரியா?
பூரானுக்கு எதிர்பார்ச்சொல்
சிலந்தி.
என்ன? பூரான் சிலந்தியோ?
சாப்பிட்டு பாப்பா, எப்படி இருக்காங்க?
எப்படி இருக்கு?
அந்த மிளகோட உரைப்பு, உப்பு வேறு லெவலாக இருக்குது. முடிஞ்சால் பூரா வெட்டினா அப்படியே சாப்பிடாதீங்க. மிளகா பொடியாக அடித்து, உப்பை பொடியாக அடித்து போட்டு, பூரானையும் கணக்கான துண்டாக வெட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கொமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தேன்னு சொல்லி. அந்த உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது. அதை விட பூரான் சாப்பிட வந்து இந்த மிளகு வந்து எங்களுக்கு சமிபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோட வந்து எங்களுக்கு உண்மைக்குமே உதவி செய்யும். நானே சாப்பிட முடிச்சிருவேன். வேணுமா இருக்காது?
எஸ்.
வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள், பார்சல் அனுப்பிவிடுறேன். ஓகே, மற்றொரு காலையில் சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்தகன். நான்.